என்னோட ஷாப் பேர் பாத்தீங்கன்னா New Style Readymades, Sowcarpet, Chennai, Mint Street, door number one fifty eight. L X L double X L. இது நீங்க பாத்தீங்கன்னா செவன் டபுள் நைன்ல கலெக்ஷன் ஷோ பண்ண போறேன்.
ஆ
Three X L, four X L, five five X L collection கூட இருக்கு.
ஓ சில்க்கு.
சில்க் ஓகேவா? இது நீங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா எம்ப்ராய்டிங் ஒர்க் இருக்கு, சில்க் பீஸ் இருக்கு. துப்பட்டா கூட நல்லா டிசைனர் துப்பட்டா வரும்.
Okay
இதோட நீங்க பிரைஸ் ரேஞ்ச் ஜஸ்ட் பாத்தீங்கன்னா only seven double nine, only seven double nine மட்டும்.
okay seven double nine தான்.
மேல ஓவர் கோட் வரும்.
ஓ
இது வந்து என்கிட்ட சிங்கிள் பீஸ் இருக்கு.
ஆ
சைஸ் பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் ஒரு double X L, only six double nine.
Six double nine தானா?
Yes, only six double nine.
கிராண்டா இருக்கு, செம்ம கிராண்டா இருக்கு இது.
ஆமா சார், கிராண்டா இருக்கு. ஃபுல்லா மேல பாத்தீங்கன்னா ஹேண்ட் ஒர்க் டிசைன் ஒர்க் பண்ணிருக்காங்க.
வா, ஒர்க்கு செம்மையா இருக்கு G.
Seven double nine.
Seven double nine.
Yes, seven double nine only.
Okay, சூப்பரா இருக்கு.
Size L X L.
ம்
இது பாருங்க, seven double nine,
ஓ சூப்பரா இருக்கு இது. கலர் செம்ம.
only seven double nine மட்டும். Printed georgette, L X L size, L X L size, only seven double nine.
Okay okay
L X L, double X L, western type, only ரெண்டு பீஸ் இருக்கு, L X L.
seven double. ஓ Super G,
S, இதை ஷோரூம்ல போனீங்கன்னா கண்டிப்பா two two thousand two hundred. New ஸ்டைல் மட்டும் only seven double nine.
கண்டிப்பா இருக்கும். ஓ அவ்வளோதானா? செவன் டபுள் நைன் தான்.
Yes, only seven double nine.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா சவுகார்பேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா New Style Readymades. இந்த ஷாப்போட வீடியோ வந்து நம்ம சேனல்ல வந்து நிறைய தடவை வீடியோ போட்டிருந்தோம். நல்ல ரெஸ்பான்ஸ், நிறைய பேர் இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. மெயினாக இந்த ஷாப்போட ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்ல இங்க கொடுப்பாங்க. கலெக்ஷன் சூப்பரா இருக்கும். ஸோ நேம் வந்து நியூ ஸ்டைல். ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி இங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்டைலா இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கும் இங்க கலெக்ஷன்ஸ். ஸோ சவுகார்பேட்டில் நீங்க எங்க வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்க. இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் மோஸ்டா மற்ற கடையில உங்களால பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ், குவாலிட்டி நல்லா இருக்கும். இங்க இந்த ஷாப்போட லொகேஷன் எப்படி வரணும்னா சவுகார்பேட்டில் பார்த்தீங்கன்னா மின்ட் ஸ்ட்ரீட் எல்லாருக்குமே தெரியும். அங்க பார்த்தீங்கன்னா காக்கதா ஸ்வீட் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஷாப்பு. அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்மாவதி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த காம்ப்ளெக்ஸ்குள்ள என்ட்ரு ஆனீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்ல ரெண்டு கடை இருக்கு. நம்பர் வந்து ஃபைவ் செவன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நம்பர் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்ல நம்மளுக்கு வந்து சுடிதாரு, கவுனு, ஃப்ராக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருப்பாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போனீங்கன்னா full and full lehengas, sarees எல்லாம் நீங்க பார்க்கலாம். ஸோ டோட்டலா பாத்தீங்கன்னா மூணு கடை இருக்கு இந்த காம்ப்ளெக்ஸ்ல. கூடிய சீக்கிரத்துல நியூ ஷாப்பும் உங்களுக்கு அந்த காக்கதா ஸ்வீட் பக்கத்திலே ஓப்பன் பண்ண போறாங்க. அதோட அப்டேட்டடும் நம்ம சேனல்ல வந்து நான் போடுறேன். இப்போ இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு கவுன் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப கிராண்டான bridal gowns collections நீங்க பார்க்க போறீங்க. மெயினா என்னன்னா சைஸஸ் வந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மளுக்கு இங்க வந்து சைஸஸ் வச்சிருக்காங்க. நம்ப முடியாத ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு collections seven double nine, triple nine வரைக்கும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. அதே மாதிரி two X L, three X L, four X L பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. And three X L, four X L, five X L பாத்தீங்கன்னா தௌசண்ட் எயிட்ல இருந்து டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து கிராண்டா வச்சிருக்காங்க. நார்மலா ஃபைவ் எக்ஸ்எல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. இங்க வந்து ஃபைவ் எக்ஸ்எல் கூட நம்மளுக்கு ஸ்டாக் வச்சிருக்காங்க. பட் லிமிட்டட் ஸ்டாக் தான். சீக்கிரமா வந்தீங்கன்னா அதெல்லாம் நீங்க கிராப் பண்ணிக்கலாம். இப்போ வீடியோல வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போறோம். ஸோ எல்லுல இருந்து நம்மளுக்கு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. கவுன் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஐஜி வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார்.
ஓகே, உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் சொல்லிடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். என்னோட ஷாப் பேர் பார்த்தீங்கன்னா new style readymades, Sowcarpet, Chennai, Mint Street, door number one fifty eight, shop number seven five.
Okay okay
Ground ஃப்ளோர்ல கவுன் ஒரு கிராப் டாப் சராரா கலெக்ஷன் இருக்கு.
okay
and மாடியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல லிஃப்ட்ல இருந்து போனோம். அங்க நீங்க பாத்தீங்கன்னா bridal lehanga saris collection கிடைக்கும்.
okay ஓகே
ஸோ எனக்கு நீங்க ஆஃபர் பாத்தீங்கன்னா நியூ ஸ்டைல் ரெடிமேட்ஸ்ல எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இது நீங்க பாத்தீங்கன்னா செவன் டபுள் நைன்ல கலெக்ஷன் ஷோ பண்ண போறேன்.
ஆ ஆ ஓகே
அண்ட் செகண்ட் பாத்தீங்கன்னா நம்ம ஷாப்ல three X L, four X L, five X L collection கூட இருக்கு.
ஓ பிக் சைஸு.
ஸோ ஆமா, பிக் சைஸ் இருக்கு, plus size three X L, four X L, five X L and medium collection கூட இருக்கு.
ஆ O super. ஆ
ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம மீடியம் எல் எக்ஸ்எல் சைஸ்ல நான் ஷோ பண்ண போறேன்.
கண்டிப்பா.
செகண்ட் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் four X L, five X L, three X L collection show பண்ண போறேன்.
ஓகே
நியூ ஸ்டைல் ரெடிமேட்ஸ்ல நீங்க இப்போவுமே பாத்தீங்கன்னா ஆல் சைஸ் ஆல் கலெக்ஷன் கிடைக்கும். எம் டு த்ரீ எக்ஸ்எல் நீங்க இப்போ வேணும்னு வந்துருங்க, கலெக்ஷன் கிடைக்கும்.
Okay
and four XL, five எக்ஸ்எல்காக நீங்க எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. ஏன் இதுல வந்து லிமிடெட் ஸ்டாக் இருக்கும்.
கண்டிப்பா. ஓ, லிமிடெட் ஸ்டாக்கு.
ஸோ நீங்க வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம நான் இப்போ உங்களுக்கு ஒன் ஒன் ஷாப் பண்ண போற பீஸ் நீங்க பாருங்க இப்படி இருக்கு.
ஓகே.
அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கு.
ஆ ஓகே.
இந்த பீஸ் பிடிச்சிருக்கேன் எனக்கு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் அனுப்பிச்சுடுங்க, நம்ம கொரியர் பண்ணிக்கலாம்.
ஆ கொரியர் பண்ணிடலாம்.
செகண்ட் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பீஸோட ஒரிஜினல் பீக் வேணும், இந்த மாதிரி கலெக்ஷன் வேணும், நான் யூடியூப் டிஸ்பிளேல நான் என்னோட நம்பர் கொடுத்துருவேன், வாட்ஸ்அப் நம்பர்.
ஓகே.
எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, நான் கண்டிப்பா ரிப்ளை பண்றேன்.
ம்
அண்ட் நான் உங்களுக்கு கண்டிப்பா கலெக்ஷன் அனுப்புறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா
ஓகே, ஸோ இப்போ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம நான் one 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 piece show பண்ணலாம்.
பார்த்தேன்.
இப்போ நீங்க இதை ஃபர்ஸ்ட் பீஸ் பாத்தீங்கன்னா சில்க், ஓகேவா?
சில்க்கு.
இது நீங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா எம்ப்ராய்டிங் ஒர்க் இருக்கு, சில்க் பீஸ் இருக்கு, துப்பட்டா கூட நல்லா டிசைனர் துப்பட்டா வரும்.
Okay.
இதோட நீங்க பிரைஸ் ரேஞ்ச் ஜஸ்ட் பாத்தீங்கன்னா only seven double nine.
Seven double nine.
Yes, full and ஃபுல்லா எம்ப்ராய்டிங் ஒர்க் ஆயிருக்கு.
Okay. ம்
சைஸ் பாத்தீங்கன்னா L, X L, double X L three size கிடைக்கும்.
okay
இதுல பிரைஸ் ரேஞ்ச் ஜஸ்ட் பாத்தீங்கன்னா seven double nine only.
okay okay.
இது பாருங்க, just yes, full frock gown collection எல்லாமே.
Full and full frock collections இதெல்லாம். okay, Gown collection. Okay.
S, இதோட பிரைஸ் ரேஞ்ச் ஜஸ்ட் பாத்தீங்கன்னா only seven double nine மட்டும்.
ம் seven double nine தான்.
எஸ் சார், இந்த மாதிரி என்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ம் ஓ okay.
இது பாருங்க, பெல்ட் வச்சு இது L, X L, double X L only seven double nine.
Seven double nine.
Yes
Okay, நல்லா இருக்கு, டிசைன் சூப்பராக இருக்கு.
yes, with belt வரும். கீ பெல்ட் வச்சு Banarasi dupatta only seven double nine மட்டும்.
பெல்ட்டோட. ம் okay, seven double nine தான்.
எஸ், இதுல நீங்க பாத்தீங்கன்னா த்ரீ கலர் காம்பினேஷன் கிடைக்கும். ரெட், நேவி ப்ளூ ஒரு Next colour பாத்தீங்கன்னா pink colour.
ம் okay. Pink colour. Okay ஓகே.
Yes, இதுல த்ரீ கலெக்ஷன் கிடைக்கும் உங்களுக்கு. இன்னொரு இது டிசைன்ஸ் இருக்கு, இது பாருங்க.
ஆ
இதுக்கு நீங்க பாத்தீங்கன்னா மேல ஓவர் கோட் வரும்.
ஓ
இது வந்து என்கிட்ட சிங்கிள் பீஸ் இருக்கு.
ஆ
சைஸ் பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் ஒரு double X L, L, X L, double X L three size கிடைக்கும்.
okay. ஆ
பிரைஸ் ரேஞ்ச் ஜஸ்ட் ஓன்லி பாத்தீங்கன்னா இதோட ஆக்சுவலி இது எல்லாமே கீழே காட்டுறது எல்லாமே செவன் டபுள் நைன்.
ஆ
இது வந்து என்கிட்ட பத்து பீஸ் இருக்கு, சிங்கிள் சிங்கிள் பீஸ்.
ஓ
இது நீங்க பாத்தீங்கன்னா only six double nine.
Six double nine தானா?
Yes, only Six double nine.
கிராண்டா இருக்கு.
ஆமா சார், கிராண்டா இருக்கு.
செம்ம கிராண்டா இருக்கு இது.
வித் இதுக்கு மேல ஓவர் கோட் வரும்.
Over coat.
Yes, இது பாருங்க, த்ரீ ஃபோர் ஸ்லீவோட over coat.
ஓ Okay, ஃபேன்சியா இருக்கு G.
Yes, only six double nine.
Six double nine.
Yes, full and ஃபுல்லா ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கே.
Super.
உங்களுக்கு எந்த பீஸ் பிடிச்சிருக்க எனக்கு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் அனுப்பிச்சு விடுங்க, கொரியர் பண்ணிக்கலாம்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
இது பாருங்க, only seven double nine.
Seven double nine.
Yes, L X L double X L size, only seven double nine nine.
Okay. ம்
இது பாருங்க, just only seven double nine.
Seven double nine.
Yes, இதுல என்கிட்ட துப்பட்டா கூட பாத்தீங்கன்னா ஃபுல்லா லாங் துப்பட்டா வரும், சின்னதெல்லாம் கிடையாது.
ஆமாம், லாங் துப்பட்டா. ஆமாம் ஆமாம், நல்லா பெருசாக தான் இருக்குது துப்பட்டா.
இது பாருங்க. எஸ், என்கிட்ட இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்கு. இதை பாருங்க, சில்க்ல காட்டன் சில்க்.
ம்
இது கூட பாத்தீங்கன்னா seven double nine L X L size.
Okay.
ஃபுல்லா மேல பாத்தீங்கன்னா ஹேண்ட் ஒர்க் டிசைன் ஒர்க் பண்ணிருக்காங்க.
வா, ஒர்க்கு செம்மையாக இருக்கு ஜி.
எஸ், இது பாருங்க. இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா இப்போ காட்டுறது இது எல்லாமே seven double nine.
Seven double nine.
Yes, இது பாருங்க, பிங்க், எல்லோ, இந்த ப்ளூ கலர் பனாரசியோட.
ஆ
உங்களுக்கு எந்த பீஸோட ஒரிஜினல் பிக் வேணும் எனக்கு போட்டோ அனுப்பிச்சு விடுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பா ரிப்ளை பண்றேன், வேற கலெக்ஷன் அனுப்புறேன்.
ஓகே, கண்டிப்பாக. ம்
இது only seven double nine.
Seven double nine. ஓ
Yes, இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா seven double nine only.
Okay, சூப்பராக இருக்குது.
Size L X L.
ம்
இது பாருங்க, பர்பிள் கலர் இது.
இது பிரைடலில் போடுற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப கிராண்டாக இருக்குது.
எஸ், இது கூட seven double nine M size.
M size. Okay
Yes, இது கூட பாத்தீங்கன்னா cream colour M L X L double X L only seven.
okay.
இது வந்து கிரீம் கலர் பாருங்க, ஒரு சிங்கிள் பீஸ் இருக்கு, only five hundred.
ம் Five hundred தானா?
எஸ், இது மட்டும் five hundred, only one piece five hundred.
Okay, seven double nine.
பாக்கி எல்லாமே seven double nine starting.
Okay.
இது பாருங்க, seven double nine.
ஓ, சூப்பராக இருக்குது இது. கலர் செம்ம.
Peach colour with Banarasi silk.
ஆ
இது பிரிண்ட் கிடையாது. உள்ள நீங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா தச்சிருக்காங்க, front and back work.
Okay
Okay, இது நீங்க உள்ள பாத்தீங்கன்னா ஃபுல்லா பிரிண்ட் கிடையாது. இது பாருங்க, ஃபுல்லா நூல் ஒர்க் தச்சிருக்காங்க.
ஓகே ஓகே. ம் ஸோ குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
குவாலிட்டி நல்லா இருக்கும். எல்லாமே single single piece, only seven double nine.
ம் okay. ம் துப்பட்டா.
இது கூட பிங்க் கலர் பாருங்க, only seven double nine.
ம் Seven double nine.
Yes, only seven double nine.
oh ஓகே
இது பாருங்க, ஓன்லி செவன் டபுள் நைன் மட்டும், printed georgette, L X L size.
okay, சூப்பராக இருக்கு ஜி எல்லாமே.
Sir, next time customer வரணும்னு தேடி வரணும் நியூ ஸ்டைல்ல இருந்து.
கண்டிப்பாக.
ஓகே, இது பாருங்க, ஃபுல் ஸ்லீவ்ஸோட.
Full sleeve.
Yes, L X L size.
Okay okay.
இது பாருங்க, இது துப்பட்டா,
ம் okay, Seven double nine தான்.
only seven double nine. Yes, இது பாருங்க, இது எல்லாமே செவன் டபுள் நைனோட என்கிட்ட நிறைய பீஸ் இருக்கு பாருங்க.
okay
இது இது எல்லாமே செவன் டபுள் நைன்.
ஓகே. ம் ஓகே,
இது பாருங்க சார், இது எல்லாமே seven double nine.
Super G.
இந்த மாதிரி என்கிட்ட நிறைய கலெக்ஷன் இருக்கு. இது பாருங்க, ஓன்லி செவன் டபுள் நைன்.
ம் ஓகே.
இது ஜஸ்ட் நான் உங்களுக்கு சாம்பிள் மட்டும் காமிச்சிருக்கேன்.
ம் ஓகே.
இது எல்லாமே செவன் டபுள் நைன். எந்த பீஸ் பிடிச்சிருக்கு எனக்கு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் அனுப்பிச்சு விடுங்க, கொரியர் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே ஓகே
இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ஓன்லி செவன் டபுள் நைன். இது பாருங்க, only seven double nine, L X L double X L.
okay. Seven double. Okay.
இது பாருங்க, Belt with dupatta.
Super. Okay okay.
இது கூட செவன் டபுள் நைன்.
ம்
நெக்ஸ்ட் ஒரு பீஸ் ஓப்பன் போற. இது பாருங்க, சில்க்ல நல்ல டிசைனர் பீஸ் இருக்கு.
ம் ஓ
வெஸ்டர்ன் டைப் ஓன்லி ரெண்டு பீஸ் இருக்கு, L X L.
Super G.
S, இதை ஷோரூம்ல போனீங்கன்னா கண்டிப்பா two two thousand two hundred. New ஸ்டைல் மட்டும் only seven double nine.
கண்டிப்பாக இருக்கும். ஓ, அவ்வளோதானா? Seven double nine தான்.
Yes, only seven double nine.
Okay
Yellow and green colour two colours கிடைக்கும். L X L size.
Okay.
Next ஒரு டிசைனர் பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இது பாருங்க, சூப்பர் பீஸ் இருக்கு. கலர் காம்பினேஷன் நல்லா இருக்கு.
ம்
Blue pink with dark black combination, only seven double nine.
ஓ, சூப்பராக இருக்குது. Seven double nine.
Yes, front and back same and two colours, blue second colour பார்த்தீங்கன்னா இதுல பிங்க் கலர் கிடைக்கும்.
Okay. ம் ம் ஓகே.
இது pink colours.
Pink. Okay.
Yes, only seven double nine.
ம்
Next ஒரு நீங்க கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இது கிளிட்டர்.
ம் ம்
இது நீங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பத்து பாஞ்சு பீஸ் இருக்கு.
ஓகே
இது எல்லாமே ஆஃபர் போட்டிருக்கு. இது கூட செவன் டபுள் நைன்.
ஓகே. சூப்பர்.
இது எல்லாமே செவன் டபுள் நைன்.
ம் Okay okay.
இது கூட seven double nine only. இது ஆஃபர் சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கு.
ம்
ஃபெப்ரவரி மாசம்ல இது வரைக்கும் இருக்கிறது வரைக்கும் நான் எல்லாமே காலி பண்ண போறேன்.
ஓகே.
அண்ட் உங்களுக்கு எந்த பீஸ் பிடிச்சிருக்கு ரொம்ப அதோட எனக்கு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் அனுப்பிச்சு விடுங்க, கொரியர் சென்ட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா only seven double nine.
Seven double nine தான்.
Yes, only seven double nine. Size இதுல பாத்தீங்கன்னா L X L double X L, only seven double nine.
Okay.
இது எல்லாமே இது பாருங்க, just seven double nine.
ம் okay Okay.
So friends, இப்போ நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே செவன் டபுள் நைன்ல கலெக்ஷன் ஷோ பண்ணிருக்கேன்.
ம் ம்
செகண்ட் நீங்க பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன்ல நான் உங்களுக்கு கலெக்ஷன் ஷோ பண்ண போறேன்.
ஓகே. Triple nine. ஆ
S, இது பாருங்க, இது நீங்க பாத்தீங்கன்னா triple nine only.
Triple nine.
Yes, இது கிரீன் கலர் நல்லா டிசைனர் துப்பட்டா வரும், ஃப்ரண்ட் அண்ட் பேக் வரும், only triple nine.
Okay okay. ஃபுல்லாக work. ம்
இது பாருங்க, இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ஓன்லி ட்ரிபிள் நைன். இது பாருங்க, இதே ட்ரிபிள் நைன்.
ஓகே. ம்
இது பாருங்க, ஓன்லி ட்ரிபிள் நைன் மட்டும்.
Wow, Double X L.
Size L X L double X L.
Okay, சூப்பராக இருக்குது.
Yes, only triple nine with two colours.
Okay.
இன்னொரு ஒரு சில்க்ல டிசைன் பாத்தீங்கன்னா இது கூட பாருங்க, only triple nine.
ம் Okay.
Sir எல்லாமே கலெக்ஷன் நல்லா இருக்கு சார், எல்லாமே குவாலிட்டி ஐட்டம் இருக்கு.
ம்
ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கு.
ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. ஓகே.
எஸ், கொரியர் சென்ட் பண்ணீங்களா? சிங்கிள் ஒன் ரெண்டு எவ்வளோ எடுத்துன்னு கூட.
ம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஃபேன்சியாக இருக்குது, செம்ம fancy.
இது பாருங்க, yes, only triple nine.
Triple nine தான்.
Yes, just only triple nine மட்டும்.
Okay okay.
இதுல இது ash with cream colour and second colour பாத்தீங்கன்னா yellow colour, L X L double X L, only triple nine.
இல்லை, okay okay. Triple nine நல்லா இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது.
Yes, இது பாருங்க, ஆலியா கட் ஒரு சிங்கிள் பீஸ் இருக்கு, only triple nine, L X L.
ஆலியா கட்டு. ஆ triple nine தான் Alia Cut.
Yes, Alia கட்ல எனக்கு ஸ்டார்டிங் ஃப்ரம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் L XL double XL நிறைய கலெக்ஷன் கிடைச்சிடும்.
ஓ okay ஓகே ஓகே.
இது ப்ளூ கலர் பாருங்க, only single piece, L X L size only triple nine.
ம் Triple nine.
இது ரேட்ல யாரும் கொடுக்க மாட்டாங்க சார்.
கண்டிப்பாக.
இது எல்லாமே single single piece, only triple nine.
Single single piece. Triple nine. கிராண்டாக இருக்குது.
Pure georgette material, front and back work.
ம் Okay.
இது டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு பீஸ், பட் இதை சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கு இது எல்லாமே.
ம் ம்
நெக்ஸ்ட் இப்போ பாத்தீங்கன்னா இது ஜார்ஜெட் சில்க்ல காமிச்சாச்சு.
ம் ஓகே.
இப்போ பாருங்க நெட் கலெக்ஷன். இது பாருங்க, only seven double nine.
Seven double nine தான்.
Yes, L size only seven double nine.
Okay.
Next இது பாருங்க, ஒரு கிரீன் கலர்,
ம்
இது கூட seven double nine.
Okay.
Seven double nine தான்.
எஸ், இது எல்லாமே seven double nine sir. Sir நம்ம ஓப்பன் பண்ணோன்னே ரொம்ப டைம் ஆகிடும். நிறைய பீஸ் இருக்கு என்கிட்ட.
கண்டிப்பாக. ம்.
எல்லாத்தோட பீஸோட என்கிட்ட ஒரிஜினல் பீக் இருக்கு.
ஓகே.
கஸ்டமர் இந்த பீஸ் கேட்பாங்க. இது நான் எல்லாமே உங்களுக்கு ஒரிஜினல் பீக் ஆஃபர். இது பாருங்க sir, only triple nine.
ம். Triple nine.
Yes, bridal gown மாதிரி இருக்கு சார்.
Okay. ம்.
இது piece three thousand two hundred, but only single piece only triple nine மட்டும்.
கண்டிப்பாக. ட்ரிபிள் நைன் தான் இது.
சைஸ் பார்த்தீங்கன்னா எல் ஒரு X L, only triple nine மட்டும்.
okay. ம். ஓகே.
நெக்ஸ்ட் இது பாருங்க, ஒரு white colour gown, L X L double X L.
ம்.
Price range just பார்த்தீங்கன்னா only triple nine.
Triple nine.
Yes, only triple nine மட்டும்.
ஓகே.
சார் கலெக்ஷன் எப்படி இருக்கு சார்?
செம்மையாக இருக்கு.
இது பாருங்க சார், நிறைய கலெக்ஷன் கஸ்டமர் சொல்றாங்க இது வந்து கவுன்ஸ் இருக்கு.
சூப்பராக இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம். ஆ.
இப்பவுமே சுடிதார் கலெக்ஷன் கிடையாது, அது வந்து ஷோர்ட் வராது.
ஆ.
இது வந்து கவுன்ஸ் இருக்கு. இது இப்படி போட்டு இப்படி லைட்டா புடிச்சிட்டு போயின்னு இருக்கணும், அவ்வளவுதான்.
ஓகே. ஆ.
இதுதான் gown style.
Okay okay.
Okay, full long தான் வரும், த்ரீ ஃபோர் எல்லாம் வராது.
ம். கிராண்டாக இருக்கு, நல்லா கிராண்டாக இருக்கு.
எஸ், இது only triple nine and seven double nine ரெண்டு ரேட் தான் இது நெட்டட்ல இப்போ காட்டுறது எல்லாமே.
ஓகே. ரெண்டு ரேட்டு தான். ஓகே. ஓகே.
இது எல்லாமே ட்ரிபிள் நைன் செவன். இது எல்லோ கலர் பார்த்தீங்கன்னா ஓன்லி இது triple nine, seven double nine, seven double nine, white colour triple nine.
ம். Okay. Okay okay okay.
இது கூட பாருங்க, ஒரு blue colour only triple nine.
Triple nine.
Yes yes, sky blue colour, fancy dress, L size, front and back work.
Sky blue. Okay, soup. இதெல்லாம் bridal collection மாதிரி இருக்குங்க.
Yes, only triple nine மட்டும்.
ட்ரிபிள் நைனுக்கே bridal collection கிடைக்குது.
ஆமா சார், இதுல இது நான் உங்களுக்கு சாம்பிள் மட்டும் காமிச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ.
எனக்கு இது நிறைய ஸ்டாக் இருக்கு எல் எக்ஸ்எல்ல.
நிறைய இருக்கு. அதான் அதான்.
இது ஜஸ்ட் நான் உங்களுக்கு சாம்பிள் மட்டும் காமிச்சிருக்கேன் சார்.
ஓகே.
இது பாருங்க, இது எல்லாமே ட்ரிபிள் நைன் மட்டும் தான்.
ட்ரிபிள் நைன் தான்.
எஸ், இது எல்லாமே.
ஓகே ஓகே. சூப்பராக இருக்கு எல்லாமே.
நெக்ஸ்ட் ஒரு கலெக்ஷன் பாத்தீங்கன்னா இது பாருங்க.
ஆ.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல் ஒரு ஃபோர் எக்ஸ்எல் ஒரு ஃபைவ் எக்ஸ்எல்.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல் ஒரு ஃபோர் எக்ஸ்எல் கிடைக்கும். பிரைஸ் ரேஞ்ச் ஜஸ்ட் பாத்தீங்கன்னா only thousand five hundred, just only thousand five hundred.
Thousand five hundred. Okay okay. Big size. Big size.
Yes, big size. Three X L ஓட மெஷர்மெண்ட் பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி ஃபோர் வரும் பாடி சைஸ்.
ஆ. ஓகே.
லென்த் பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ் ஃபிஃப்டி எயிட் வரும்.
ம்.
Okay, only thousand five hundred.
Okay Okay okay.
இது பாருங்க, இது கூட only thousand five hundred, just thousand five hundred only.
ம். Okay okay.
இது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இது பாருங்க, thousand three hundred, two colours, L X L, double X L, three X L.
O, என்னங்க இப்படி இருக்கு?
Bridal gowns, front and back work, ஆயிரத்தி முந்நூறுவா ஓன்லி சிங்கிள் piece.
செம்மையா இருக்குங்க இது. பா, thousand three தானே இது?
Yes, only ஆயிரத்தி முந்நூறுவா.
பா பா பா, கிடைக்கவே கிடைக்காது ஜி தௌசண்ட் த்ரீக்கெல்லாம் இது.
இதை பாருங்க சார், பாத்தீங்கன்னா georgette gowns.
செம்ம கிராண்டா இருக்கு இது. Georgette gown பா.
Yes, three thousand, three thousand two hundred gowns only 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 sir three X L, four X L only sir two thousand மட்டும் இது.
ah. டூ தௌசண்ட் தான்.
எஸ், ஓன்லி டூ தௌசண்ட் மட்டும்.
செம்மையா இருக்கு.
பர்பிள் கலர்.
கலரே வேற லெவலு.
எஸ், ஷோரூம்ல போனீங்கன்னா கண்டிப்பா இது piece three thousand five hundred, three thousand two hundred.
Okay.
New ஸ்டைல்ல மட்டும் only two thousand around.
Two thousand. Okay. ம்.
Okay, L X L, double X L, three X L.
Three X L வரைக்கும்.
Yes, இது நெக்ஸ்ட் இது பாருங்க, சூப்பர் கவுன் இருக்கு சார்.
ஆ.
சைஸ் பாருங்க சார், என்ன சைஸ் போட்டிருக்க?
ஆ.
சைஸ் என்ன இப்போ? Four X L.
Sir. Four X L bridal gown.
ஓ
இதுல என்கிட்ட சேம் ஃபைவ் எக்ஸ்எல் கூட இருக்கு.
ஆ
Same piece L, X L, double X L, three X L, four X L, five X L.
Okay.
Okay, இதோட பிரைஸ் ரேஞ்ச் ஜஸ்ட் பாத்தீங்கன்னா ஷோரூம்ல போனீங்கன்னா four thousand five hundred, four thousand.
ம் okay Okay.
New style ரெடிமேட்ஸ்ல மட்டும் only two thousand five hundred.
O two thousand five hundred தான்.
Yes, only two thousand five hundred.
Okay.
Any one piece எடுத்தேன்னா three X L, four X L, five X L two thousand இருந்து டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும்.
ம் அவ்வளோதான். ஓகே.
ஓகே, இது பாருங்க, four X L, five X L only two thousand five hundred.
ம் okay. ம்
இதுல நீங்க கலர்ஸ் பாத்தீங்கன்னா த்ரீ கலர்ஸ் வரும் கிடைக்கும்.
okay okay
Peach, lavender shade and sky blue shade. இது பாருங்க, சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்கு.
ஓகே ஓகே.
இதுல என்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்கு சார். இது ஜஸ்ட் ஓன்லி சாம்பிள் மட்டும் காமிச்சிருக்கு.
சாம்பிள் தான். ஆ
இன்னும் இது பாருங்க, purple colour, L X L, double X L, three X L, four X L, five X L, five X L five X L measurement வரும் சிக்ஸ்டி, சிக்ஸ்டி டூ, seven seventy five வரைக்கும் கூட போயிடும் நினைக்கிறேன்.
O பா ம் ம் Okay okay
okay, sixty plus தான் இருக்கும்.
ஓகே. நல்லா இருக்கு.
L X L, double X L, three X L, four X L, five X L.
ம்
ஓகே, இதுல கலர்ஸ் டிசைன் வேற நிறைய இருக்கு என்கிட்ட. இது நான் ஓன்லி ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் காமிச்சிருக்கேன்.
ஓகே. இது என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
இது பாருங்க, இதே ஜஸ்ட் அதே two thousand five hundred தான்.
டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். Okay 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 okay.
Yes sir. இதுல த்ரீ கலர்ஸ் இருக்கு, பிங்க், பர்பிள் அண்ட் இது கிரீன் கலர். இப்படி சார் இது ஜஸ்ட் நான் சாம்பிள் கூட காமிச்சிருக்கேன்.
ம் ம்
Three X L, four X L, five X L actually எனக்கு starting price thousand eight hundred.
ஓ thousand eight hundred. Okay okay.
Yes, இப்போ இன்னொரு ஒரு புது டிசைன் இருக்கு, இது பாருங்க.
ஆ
இதுல மூணு கலர்ஸ் கிடைக்கும். இதை பாருங்க, இதுல நீங்க பாத்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் ஒரு த்ரீ எக்ஸ்எல் கிடைக்கும்.
ஓகே.
இது ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் கூட வேர் பண்ணிக்கலாம் சார்.
ஆ ஓகே
வெரி பிக் சைஸ் இருக்கு. இது பாருங்க சார், இது பாருங்க, satin gown only only thousand eight hundred.
okay. Thousand eight hundred தான்.
Yes, only thousand eight hundred.
Okay Okay.
Double X L, three X L. மார்க்கெட்ல morning two thousand five hundred, three thousand.
ம்
New style ரெடிமேட்ல மட்டும் only thousand eight hundred.
Okay okay.
இது பாருங்க, கலர்ஸ் பார்த்தீங்கன்னா purple, dark green and second colour பார்த்தீங்கன்னா blue colour sir.
ம் okay Okay okay. ம்
Okay, so இந்த மாதிரி என்கிட்ட நிறைய கலெக்ஷன் இருக்கு. இது கூட நீங்க பாத்தீங்கன்னா போர்டரோட ஐட்டம். இது பாருங்க, ஒரு புது ஐட்டம் இது ஸ்டார்ட் பண்ணிருக்கு இன்னொரு.
ம்
இது நம்ம ரன்னிங் ஐட்டம் இருக்கு நியூ ஸ்டைல் ரெடிமேட்ஸ்ல.
ஆ
இதில் நீங்க சைஸ் பாத்தீங்கன்னா M, L, X L, double X L, three X L.
okay. ம்
இதுல நீங்க கலர்ஸ் பாத்தீங்கன்னா இது wine colour, yellow colour, biscuit colour, magenta pink colour. இதுல இன்னொரு த்ரீ கலர்ஸ் நான் ரெடி பண்ணிருக்கேன். இது கூட நெக்ஸ்ட் டைம் வந்துரும், நெக்ஸ்ட் வீக்ல வந்துரும்.
ஓகே. ம்
இதோட நீங்க பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா round only one triple nine.
One triple nine.
Yes, only one triple nine, one triple nine.
Okay okay.
Okay sir, only one triple nine.
ம்
இந்த பாருங்க, கலர்ஸ் டிசைன் நிறைய இருக்கு.
ஓகே. கலர்ஸ் நிறைய இருக்கு.
ஜஸ்ட் இது சாம்பிள் நாலு கலர்ஸோட.
அதான் அதான்
இதுல எனக்கு வேற நிறைய கலெக்ஷன் வரும்.
நிறைய இருக்கு. ஓகே.
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இருக்கு சார், செகண்ட் குவாலிட்டி கிடையாது.
ஆ Okay.
ஃபுல்லா original stone. Okay, yes, original stone.
எல்லாம் ஒரிஜினல் ஸ்டோன் தான். okay.
இதுக்காக தான் இது நீங்க பிரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஓன்லி டூ தௌசண்ட்.
டூ தௌசண்ட் தான்.
இதுல இன்னொரு செகண்ட் குவாலிட்டி வருது சார். இது பாருங்க, Thousand four hundred.
ஓ.
இதுதான் மார்க்கெட்ல கிடைக்கும் thousand six hundred, thousand eight hundred, thousand five hundred.
ஆ. ஓ.
New ஸ்டைலில் ஒன்லி பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இது செகண்ட் குவாலிட்டி. இது இது only thousand four hundred.
Okay. Thousand four hundred. Okay.
Yes, L X L size, dark green and blue colour.
ம்.
இதுதான் செகண்ட் குவாலிட்டி. எனக்கு டூ ஆப்ஷனும் இருக்கு சார். செகண்ட் குவாலிட்டியில கூட கலெக்ஷன் இருக்கு அண்ட் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியோட கூட கலெக்ஷன் இருக்கு.
ஓகே. ஓகே. ஓகே.
இது நீங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஒரிஜினல் ஒயிட் ஸ்டோன்.
ம்.
இது வ- பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் இதுக்காக.
ஓகே. Okay okay, quality தான்.
Okay, எஸ், குவாலிட்டி தான் மாறும்.
ம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா நியூ ஸ்டைல் ரெடிமேட்ஸ்ல வாங்க. L, X L and double X L price நீங்க பாத்தீங்கன்னா நார்மல்ல seven double nine, triple nine, thousand two ஹண்ட்ரட்ல ஆயிரத்தி இரநூறுல நீங்க கேத்த மாதிரி கலெக்ஷன் கிடைச்சிரும்.
Okay.
Double X L, three X L ஒரு ஃபோர் எக்ஸ்எல், ஃபைவ் எக்ஸ்எல் இந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா three X L, double X L thousand five ஹண்ட்ரட்ல இருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் நீங்க கேத்த மாதிரி கலெக்ஷன் கிடைச்சிரும் நியூ ஸ்டைல் ரெடிமேட்ஸ்ல. Okay, and four X L, five X L ஆயிரத்தி எட்நூறுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு வரைக்கும் நீங்க கேத்த மாதிரி கலெக்ஷன் கிடைச்சிரும்.
Okay.
ஆல் இது கவுன்ஸ் கலெக்ஷன் தான் இருக்கு. ஓகே, செகண்ட் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பீஸ் பிடிச்சிருக்க எனக்கு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் அனுப்பிச்சுடுங்க.
ஓகே.
ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கு. அண்ட் இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ நான் யூடியூப்ல போட்டிருக்க பீஸ் எல்லாமே டிஸ்கவுண்ட் போயிட்டு கொடுத்துட்டு தான் உங்களுக்கு இதை கலெக்ஷன் காமிச்சிருக்கேன்.
Okay. ஓகே.
செகண்ட் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பீஸ் பிடிச்சிருக்கு. இப்போ இது பீஸ் இருக்கா, இது நான் யூடியூப்ல உங்களுக்கு போடல.
ஆமாம்.
இதோட piece just thousand five hundred இருக்கும். அதுல நான் உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் லெஸ் பண்ணி தரேன்.
Okay okay.
Okay, ஜஸ்ட் இப்போ இந்த மாதிரி என்கிட்ட நிறைய கலெக்ஷன் இருக்கு.
கண்டிப்பா.
இப்போ ஜஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா இது பீஸ் இருக்கு. இப்போ இது பீஸோட நீங்க price range L X L double X L size கிடைக்கும் உங்களுக்கு.
ம். சரி. ஆ.
இப்போ இது பீஸ் பை சான்ஸ் நான் உங்களுக்கு யூடியூப்ல போடல.
ம்.
இதோட பீஸ் எவ்வளவு யூ- இதுல எம்ஆர்பி ரேட் எவ்வளவு போட்டிருக்கேன்?
சரி.
Thousand six hundred.
ம்.
ஸோ உங்களுக்கு இதுல டுவெண்ட்டி டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வந்துடும்.
டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பீங்க. ஓகே.
எஸ், ரேட் இந்த டேக் போட்டிருக்கேன், அதுல எல்லாமே டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட். இது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போய் thousand two hundred, thousand three hundred, thousand four hundred இப்படி வரும்.
ஓகே. ஓகே.
ஓகே,
ஷாப்போட timings G?
Sofa timing நீங்க பாத்தீங்கன்னா regular time nine to nine and Sunday மட்டும் eleven to five o'clock.
Eleven to five o'clock.
Yes, Sunday மட்டும் இலெவன் டு ஃபைவ். பாக்கி மொத்த டைம்ல நீங்க பாத்தீங்கன்னா nine to nine.
Okay. So ஆன்லைனில் காண்டாக்ட் பண்ணணும்னா என்ன டைமில் காண்டாக்ட் பண்ணலாம்?
இது வேணும்னு உங்க சாய்ஸ்.
ஓகே.
இந்த டைம்ல உங்களுக்கு பீஸ் பிடிச்சிருக்க கால் பண்ணாதீங்க, இங்க சிக்னல் ப்ராப்ளம் இருக்கும்.
ம்.
வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க.
ஓகே.
ஷாப்ல சிக்னல் இருக்கு, வாட்ஸ்அப்ல நான் கண்டிப்பா ரிப்ளை பண்றேன்.
Okay. Okay G.
ஒரு எனக்கு கலெக்ஷன் நீங்க பாத்தீங்கன்னா side cut, gowns, chudidar, lehenga, bridal lehanga, crop top, sharara, semi stitch lehenga, bridal lehanga எல்லா கலெக்ஷனும் இருக்கு. bridal lehanga நீங்க பாத்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட்ல இருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் நீங்க கேத்த மாதிரி பிரைடல் லெஹங்காஸ் கலெக்ஷன் நான் தரேன்.
Okay okay G, thank you.
Yes, most welcome.
நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. வீடியோவில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் காட்டினாங்களோ அதுதான் அந்த ப்ரைஸஸ். மற்றபடி ஷாப்ல இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்ஆர்பில இருந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ யூடியூப் வீடியோவில் வந்து என்னென்ன காட்டினாரோ அதுதான் அந்த ப்ரைஸஸ்.
ஸோ இங்க வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அப் டு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிராப் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பிரைஸுக்கு அந்த சைசஸ் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. பிக் சைசஸ் வச்சிருக்காங்க மெயினா. நிறைய இடத்துல வந்து எக்ஸ்எல் வரைக்கும் தான் இருக்கும் மேக்ஸிமம். சில இடத்துல டபுள் எக்ஸ்எல் இருக்கலாம். பட் இங்க வந்து நம்மளுக்கு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் கிராண்டான bridal collections எல்லாமே பாத்தீங்கன்னா கிராண்டா உங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் நீங்க வெளியே எடுத்தீங்கன்னா கண்டிப்பா த்ரீ தௌசண்ட் மேல தான் இருக்கும். பட் இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு thousand five hundred, thousand eight hundred, two thousand அந்த இதுலயே ரொம்ப ரொம்ப கிராண்டா பிரம்மாண்டமா நம்மளுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா நீங்க வந்து ஒரு தடவை ஷாப்பை விசிட் பண்ணுங்க. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா இன்னும் கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கலாம், கிராண்டா நீங்க வாங்கிட்டு போயிடலாம். ஏன்னா இனிமேல் வர வர பாத்தீங்கன்னா உங்களுக்கு full and full marriage season தான். மேரேஜ் சீசன்ல ரொம்ப அதிகமா காசு வச்சு நீங்க வாங்க தேவையில்ல. நீங்க ஸ்ட்ரைட்டா கிளம்பி நியூ ஸ்டைல் ரெடிமேட்ஸ்க்கு வந்தீங்கன்னா ஒரு கம்மியான ரேட்ல நல்ல கிராண்டான ட்ரெஸ்ஸஸ் இங்க நீங்க வாங்கிட்டு போயிடலாம். அண்ட் ஆன்லைன் ஷாப்பிங்கும் இங்க அவைலபிளா இருக்கு. உங்களால வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. வீடியோல வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் பாத்தீங்களோ ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அவங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க சென்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு எங்க இருந்தாலும் டெலிவரி பக்காவா பண்ணிடுவாங்க. ஆல் ஓவர் இந்தியா பக்காவா டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எதுவுமே பயப்பட தேவையில்ல. ஜென்யூனான செல்லர் தான். நம்ம சேனல்ல வந்து ரெகுலராகவே வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். நீங்க பயப்படாம கண்டிப்பா பேமெண்ட் பண்ணிட்டு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிராப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து இந்த சைஸ் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு எங்கேயுமே சவுகார்பேட்டில் கிடைக்காது. நியூ ஸ்டைல் ரெடிமேட்ல மட்டும் தான் எக்ஸ்க்ளூசிவா நம்மளுக்கு இந்த ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா நீங்க கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லைன்னு நீங்க இன்னும் கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்க வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணீங்க, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு எல்லாமே உங்களுக்கு காட்டிடுவாங்க. நீங்க அதை அது கூட நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இங்க பாத்தீங்கன்னா இந்த காம்ப்ளெக்ஸ்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் டவர் இஷ்யூஸ் இருக்கும். அதனால வந்து நீங்க கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல கால் பண்ணுங்க. கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப ஜென்யூனான செல்லர், ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான செல்லர் அப்படின்னு சொல்லலாம். கலெக்ஷன் சூப்பரா இருக்கும். நியூ ஸ்டைல் ரெடிமேட்ஸ்ல நீங்க ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட்ல நீங்க ஷேர் பண்ணிடுங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.